மோடி ராஜினாமா கடிதத்தை அளித்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்த அரசு பதவி ஏற்கும் வரை நடைபெற இருக்கக்கூடிய இந்த நடைமுறைகள் குறித்து சொல்லுங்க.
இது வழக்கமான ஒரு ராஜாங்க நடவடிக்கை தான். ஒரு அரசு பொறுப்பேற்ற பிறகு இன்னொரு அரசு ஒரு ஒரு தேர்தல் முடிந்து அதில் வாக்கு எண்ணிக்கை விவரம் தெரிந்த பிறகு யாருக்கு பெரும்பான்மை இருக்கிறது என்பதை முடிவு செய்து மற்றொரு அரசு பதவியேற்கக்கூடிய இடைப்பட்ட காலத்தில் அப்போது பிரதமராக இருக்கக்கூடிய ராஜினாமா செய்வது என்பது ஒரு ராஜாங்க நடவடிக்கை தான். ஆனால் கடந்த இரண்டு முறையும், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு ஒப்பிட்டு பார்க்கும்போது அப்போது மன்மோகன் சிங் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசின் பிரதமராக இருந்தார். அவர் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி படுதோல்வியை சந்தித்த காலகட்டத்தில் அவர் ராஜினாமா கடிதத்தை அளித்தார். அதன் பிறகு நரேந்திர மோடி சென்று ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கோரி பிரதமராக பதவியேற்றார். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை பொறுத்தவரை ஒரு அறுதி பெரும்பான்மையுடன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்ற காரணத்தினால் அப்போதும் பிரதமர் நரேந்திர மோடி தனது பதவியை ராஜினாமா செய்யும் கடிதத்தை அளித்த அதே வேளையில் ஆட்சி அமைப்பதற்கான உரிமையும் கோரியிருந்தார். ஏன்னா அவரிடம் வந்து ஒரு பெரும்பான்மை இருந்தது. அதனால் அவர் அவர் ராஜினாமா என்பது பெரிய அளவு பேசப்படவில்லை. ஆனால் இந்த முறை அறுதி பெரும்பான்மை இல்லாமல் கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு மீண்டும் பதவியேற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி ராஜினாமா என்பது மிக முக்கியமான முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. வழக்கமாக புதிய அரசு அமையும் வரை ஒரு காபந்து ஏற்பாட்டை செய்வார்கள். அந்த காபந்து ஏற்பாட்டின் அடிப்படையில் யார் பிரதமராக தொடர்வார்களோ அவர்களே பிரதமராக தொடரும்படி குடியரசுத் தலைவர் கேட்பார். மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது மாநிலத்தில் ஒரு முதலமைச்சர் பதவி மாறும்போது புதிய முதலமைச்சர் பொறுப்பேற்கும் வரை தொடர வேண்டும். ஏனெனில் அரசியலமைப்பு சட்டத்தின்படி அரசியலமைப்பு சட்டம் புதிய நூத்தி அறுபதின் கீழ் பிரதமர், முதலமைச்சர் போன்ற பொறுப்புகள் என்பது கான்ஸ்டன்ட் நேச்சர், அதாவது தொடர் இயல்பை உடைய பொறுப்புகள். இந்த காலகட்டங்களில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளாக அல்லது நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு உள்ளாக திடீரென நாட்டில் ஒரு அசாதாரண சூழல் ஏற்பட்டாலோ அல்லது வேறு ஏதேனும் முடிவுகள் ஏற்பட்டாலோ அதை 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 சரி செய்வதற்கு ஒரு பிரதமர் என்கிற ஒரு அமைப்பும் முதலமைச்சர் என்கிற அமைப்பும் இருக்கு, தேவை இருக்கும். அவசர காலங்களில் குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் பொறுப்புகளை எடுத்துக்கொள்வார்கள். மாநிலத்தில் ஆளுநரும் தேசிய அளவில் குடியரசுத் தலைவரும் பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள். ஆனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அந்த பொறுப்புகளை அப்போது இருக்கிற பிரதமரிடமே வாக்குவார்கள். இந்த காபந்து காலகட்டங்களில் ஒரு ஒரு போர் அல்லது ஒரு இயற்கை பேரிடர் நடவடிக்கை மட்டும்தான் முக்கிய முடிவுகளை அந்த காபந்து பிரதமரால் எடுக்க முடியும். ஒரு முழுமையான முடிவுகளை எடுக்க முடியாது. அப்படி சூழலில் அடுத்ததாக மீண்டும் ஆட்சி அமைக்க உரிமை கோருவதற்கு அவரது பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து இருநூத்தி நாற்பது எம்பிக்கள் கையெழுத்திட்ட கடிதம், கூட்டணி கட்சி கையெழுத்திட்ட கடிதம் உள்ளிட்டவற்றை எடுத்து மினிமம் கோரம் என்று சொல்வார்கள். அடிப்படையில் இவ்வளவு வேறெனது ஆதரவு எனக்கு இருக்கிறது என்பதை குடியரசுத் தலைவரிடம் கடிதமாக கொடுத்து குடியரசுத் தலைவர் அதை ஒப்பிட்டு பார்த்து அதை சரியாப்படுத்தி ஆட்சி அமைப்பதற்கான அழைப்பை கொடுப்பார். அப்போது முதல் கட்டமாக பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெறும். பதவியேற்பு நிகழ்ச்சி முடிவடைந்தவுடன் அடுத்த ஃப்ளோர் டெஸ்ட் சொல்லப்படக்கூடிய நம்பிக்கை வாக்கெடுப்பு பாராளுமன்றத்தில் நடைபெறும். அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெறும் பட்சத்தில் அந்த அரசு நிலையான அரசாக தொடரும். அந்த நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு முன்பாகவே எம்பிக்களின் பதவியேற்பு நிகழ்ச்சிகளும் பதவியேற்பும் பதவியேற்பு இருந்தால்தான் ஆட்சி அமைக்கிறதுக்கான உரிமை கோர முடியும். அந்த ஆட்சி அமைப்பு அந்த வாக்களிப்பை செலுத்த முடியும் என்கிற காரணத்தினால் அதற்கு முன்பே நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முழுவதுமாக நடந்து முதல் கூட்டம், அதாவது புதிய அமைச்சரோட முதல் கூட்டம் ஜூன் இறுதி வாரத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நமக்கு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜூன் முப்பதில் அனைத்து எம்பிக்களும் முறையாக வந்து பதவியேற்பார்கள், முறையாக அவர்கள் அலுவல்களை தொடங்குவார்கள் என்று நாம் எதிர்பார்க்கலாம். மோகன்ராஜ்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி தியாகச்செம்மல்.